பரிசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் கொடுப்பவர் யார்? அடுத்தது பாருங்க, வசனம், சில வசனங்கள் நான் சொல்லிடுறேன். பரிசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, மூழ்குதலை குறிக்குது. அதாவது பரிசுத்த ஆவியால நம்மளை கவர் பண்றவரும் அவர் தான், உள்ள நிறைக்கிறவரும். அதான் இந்த இந்த பாயிண்ட் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நிறையப்படுகிறதுக்கு இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அதாவது இப்ப எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை கொட்டினா என்ன ஆகும்? மேல ஃபுல்லா கொட்டும். இதுக்கு பேர் தான் எது? ஞானஸ்நானம் அல்லது அபிஷேகம் என்று சொல்லப்படுகிறதான காரியம். இப்ப ரெண்டு அப்போஸ்தலர்ல, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டு மூன்று வசனங்களை போய் வாசிப்பீங்க. அவர்கள் காத்திருந்த பொழுது, இயேசு சொன்னபடியே காத்திருந்த பொழுது பலமான காற்று, முழக்கம், சத்தம் உண்டாகி அவர்கள் இருந்த அந்த அறையை என்ன பண்ணுச்சா? நிரப்பிற்று என்று சொல்லி ஒரு வசனத்தை வாசிப்போம். மாத்திரமல்ல, அக்கினிமயமான நாவுகள் போல காணப்பட்டதான, நான் காணப்பட்டன்ற வார்த்தை முக்கியம். நீ இங்கிலீஷ் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் வந்து சா அப்படி சொல்லியிருக்கும், பார்த்தார்கள் அப்படி சொல்லி. அக்கினிமயமான நாவுகள் போல இருக்கிறதான, நாவுகள் போல இருக்கிறதான அக்கினியை ஒவ்வொருத்தர் தலை மேல என்ன பண்ணாங்க? ஏன் இது நீங்க அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இது முதல் முதல் நடந்ததான ஒரு காரியமாய் காண. முதல் முதல் நடந்ததுன்னா என்ன அர்த்தம்? சில தீர்க்க தரிசனங்கள் முதல் முதல் நடக்கும்போது அதுக்கு என்ன வேணும்? அடையாளம் வேணும். யோவேல் ரெண்டு அதிக ரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட போது, மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். அதுக்கு மேல இருக்க வசனத்திலே தேவனாகிய கர்த்தரை அவர்கள் அறிந்து கொள், என்னை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் அதற்கு பின்பு அப்படின்னு சொல்ல. அப்ப தேவனாகிய கர்த்தர் யார் என்கிறத அவர்கள் அறிந்து கொண்ட பின்புதான் பரிசுத்த ஆவியின் ஊற்றுதலே காணப்படும். அதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் யாருன்னு தெரியாது. அவர் இந்த பூலோகத்துல வந்து இவர்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த வாசிருக்கலாம் அந்த வசனம் வாசிங்க. யோவேல் ரெண்டாம் அதிகாரம்.
நான் இஸ்ரவேல் நாடுகளில் இருக்கிற இருக்கிறவரென்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவரும் வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள்.
ம்
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு.
பாருங்க எப்படி சொல்றாரு, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அதற்கு பின்புதான் வசனம் சொல்லுகிறது தீர்க்க தரிசனம் என்னன்னா, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சாட்சியா இருப்பாங்க, தீர்க்கதரிசிகளா இருப்பாங்க, சொப்பனங்களை காண்பார்கள். இப்படிப்பட்டதான வார்த்தையெல்லாம் அங்க சொல்லப்படும். இந்த வார்த்தையினுடைய நிறைவேறுதலை ஆரம்பத்தை என்ன பண்ணணும்? பார்க்க வேண்டும். இப்ப இந்த நாளிலையும் நம்ம அபிஷேகிக்கப்படும் பொழுது அல்லது நிறைவை பெறும் பொழுது உங்களுக்கு நல்லா தெரியும், பரிசுத்த ஆவியானவர் எங்க இருந்தோ நம்ம இடத்துல வரலன்னு தெரியும். புரியுதா? அது வந்து சும்மா வேற எங்கேயோ இருந்து வர்றது கிடையாது. நமக்குள் இருக்கிறவர் தான் என்ன பண்ணுவாரு? ஊற்றாக கிளம்புவார். அது முக்கியம். என்ன அந்த பாயிண்ட் நான் அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. வேற எங்கேயோ இருந்து வர்றது கிடையாது, சத்தம் வேற எங்கேயோ இருந்து வர்றது கிடையாது, இங்கே இருந்து தான், நமக்குள்ள இருந்து தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைவு இந்த நாட்களில உண்டாகுன்றது முக்கியம். அப்ப ஆரம்ப நாட்களில இதை அவர்கள் பார்க்க வேண்டும். ஆவியில நிறையறத, ஆவியானவர் வருகிறத பார்க்க முடியாது. அப்படிதானே? ஆவியானவர் பார்க்க முடியுமா என்ன? ஆனால் அவர்கள் பார்க்கணும். அவர்கள் பார்த்தார்கள். எப்படி? சத்தம் என்கிறதுல, முழக்கம் என்கிறதுல, அது அவர்கள் இருந்த அறையை நிறைத்ததுல மாத்திரமல்ல, அவர்களுடைய தலையின் மேலே காணப்பட்டதான அக்கினிமயமான நாவுகளை என்ன பண்ண கண்டார்கள். They have seen it. சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இயேசு Christ வினுடைய காரியம், அவர் மேல ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு, இப்படி யோசிச்சிருப்பீங்களே. இயேசு Christ பாத்தீங்கன்னா இந்த வேலையை செய்கிறதற்கு முன்பாக என்ன பண்ணாரு? விசேஷ அபிஷேகம் அவருக்கு கிடைச்சது. ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு பிரதான ஆசாரியன் என்கிறதான ஒரு காரியம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்படிதானே சொன்னா, இவர்தான் தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. முப்பது வயது உள்ளவராய் இருந்தார். ஒரு பிரதான ஆசாரியனுக்குள்ளதான அந்த வயதும் பாத்தீங்கன்னா ஆகி இருக்க வேண்டும். அப்போ அந்த நேரத்துல ஒரு சீனை நீங்க பாப்பீங்க, ஆவியானவர் ரூபம் கொண்டு அப்படின்னு சொன்னா ஷேப்ல அப்படின்னு அர்த்தம். என்ன ரூபம் கொண்டு? ஏன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம்? ஆவியானவர் ரூபம் கொண்டு இறங்குவாரா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அவர் இறங்கி ஆகணும். காரணம் என்ன தெரியுமா? யோவான் இடத்துல தேவன் பேசி இருந்தார். எப்படின்னா, ஆவியானவர் யார் மேல் இறங்குவதை காண்பாயோ. இப்ப இயேசு Christ ஆவியானவர் இறங்கின உடனே அவர் ஒருவேளை குதிச்சு தீர்க்க தரிசனம்லாம் சொல்லி அவர் வந்து அந்நிய பாஷைலாம் பேசியிருந்தா கண்டுபிடிக்கலாம். அப்படிலாம் கிடையாது. என்ன எப்படின்னா, ஆவியானவர் இறங்குகிறதை யார் பார்க்கணும்? ஃபோர் ரன்னர் ஆகிய, அவருக்கு முன் ஓடினவன் ஆகிய, வழியை ஆயத்தப்படுத்துகிறவன் ஆகிய, அதற்காகவே அழைக்கப்பட்டவனும் தெரிந்து கொள்ளப்பட்டவனுமாகிய யோவான் பார்க்கணும் இயேசுவின் மேல ஆவியானவர் புறாவை போல இறங்குகிறது. அப்படியே அவன் சொல்றான் பாருங்க. யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
பின்னும் யோவான் சாட்சியாக
யோவான் சாட்சியாக ம் ஆவியானவர் புறாவை போல ம் இவர் மேல் தங்கினதை கண்டேன் அப்படின்னு சொல்றான்.
சொன்னது, ஆவியானவர் புறாவைப் போல வானத்திலிருந்திறங்கி இவர் மேல் தங்கினதைக் கண்டேன்.
பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். எப்படி பார்த்தா?
நானும் இவரை அறியாதிருந்தேன்.
ம்
ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர், ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ, அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொன்னார்.
ம் ம் ரொம்ப கிளியரா வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. என்னன்னா, ஆவியானவர் ஒருவர் மேல இறங்கி தங்குவதை நீ பார்ப்ப, அவர்தான் அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருந்தார். அப்ப இவன் என்ன பண்ணா, அதை பார்த்தான். அதனாலதான் லூக்கா மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு இறங்கினதை பார்த்தான் என்று சொல்லி காணப்படும். அப்ப ஒன் டைம், இதெல்லாம் வந்து ஒன் டைம். ஏன்னா இந்த அடையாளம் உண்டாக வேண்டும். வார்த்தையின்படி அடையாளம் உண்டானாதான் இவர் இயேசுன்னு யோவானால சொல்ல முடியும். அப்படிதான் அவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அப்ப அதனால பாத்தீங்கன்னா காணப்படுகிற காரியம் இந்த ரெண்டு இன்சிடென்ட்டுமே என்ன. ஆனா இந்த நாளில பரிசுத்த ஆவியை பெறுகிறது அல்லது நிறைகிறது. நான் பெறுகிறதுன்ற வார்த்தை கூட சரியான வார்த்தை கிடையாது. பெறுகிறதுன்னா என்ன அர்த்தம்? இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளுகிற நாளில பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்தாதான் நீங்க அவருடைய பிள்ளை என்று சொல்லி அர்த்தம்னு நான் காமிச்சேன். இல்லைன்னா பிள்ளை என்று அர்த்தம் கிடையாது, கிறிஸ்தவன் என்று அர்த்தம் கிடையாது. இந்த நாளில என்னதான் அப்படின்னு சொன்னா நிறையப்படுதல் என்று சொல்லலாம். பரிசுத்த ஆவியினால இந்த மாதிரியான செஷனை நம்ம பரிசுத்த ஆவியினால நிறையறதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு நான் வரேன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வேற மாதிரியான வார்த்தையை யூஸ் பண்றது வேஸ்ட். அபிஷேகம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப பொதுவான வார்த்தை. கர்த்தர் எத்தனை முறை வேணும்னாலும் நம்மளை அபிஷேகிக்கலாம். அபிஷேகம்னா நான் சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னு சொன்னா ஊற்றப்படுகிறதை அது குறிக்குது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு காரியத்துக்காக ஆண்டவர் நம்மளை பிரித்தெடுக்கிறத குறிக்குது. எல்லாரும் தேவ பிள்ளைங்க. அந்த தேவ பிள்ளைகள்ல இருந்து இந்த வேலையை செய்யறதுக்குன்னு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஒரு அபிஷேகத்தை கொடுத்து பிரிச்சு எடுப்பார். அடுத்த நாள் வேறொரு அபிஷேகத்தையும் எக்ஸ்ட்ராவா கொடுப்பாரு, இன்னொரு வேலையும் செய்கிறதற்கு. அது அந்த வேலையை அவர்கள் செய்கிறதற்கு ஆண்டவர் கொடுக்கிறதான அபிஷேகம். அதுவே ஒழிய பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்று சொல்லி அதுக்கு பேரு அப்படிலாம் வேதத்துல என்ன கிடையாது. அபிஷேகம்ன்ற வார்த்தை ஒரு ஆறு ஏழு இடத்துல வருது. அது ஒரு ஐந்து இடத்துலயாவது இயேசு Christ வுக்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது தேவன் அவரை அபிஷேகித்தார் அப்படி சொல்லி இந்த வேலையை செய்கிறதற்காக அபிஷேகித்தார் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இந்த அபிஷேகம் என்று சொல்லப்படுகிற வார்த்தையே பாத்தீங்கன்னா அந்த பிரித்தெடுக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்கிறதற்கும், இன்னைக்கு நமக்கு ஒரு வேலையை செய்கிறதற்கு ஆண்டவர் நம்மளை இன்னைக்கு அபிஷேகிக்கிறார் அப்படின்னு சொன்னா அபிஷேகிப்பார். அது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுகிறது என்று சொல்லி என்ன பண்றோம், நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நினைக்க வைத்து விட்டார்கள். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறதற்கும் ஒரு தனி நாளை வந்து குறித்து வந்து என்ன பண்றாங்க, பார்க்கிறார்கள். அப்படி வந்து கிடையாது. சரியா? இந்த வசனத்தின்படி அப்படி கிடையாது. சரி, பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுதல் அப்படி. சரி, இயேசு தான் கொடுக்கிறான்றதுக்கு வசனம் காமிச்சு நான் இல்ல. மார்க் ஒன்னு எட்டு, ஒருத்தர் அப்போஸ்தலர் ஒன்னு நாலு.
நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன்,
நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன். ம் அப்ப இயேசு தான் பாத்தீங்கன்னா இந்த காரியத்தை செய்கிறார் என்பதனுடைய அர்த்தம் என்னன்னா இயேசு தான் நமக்குள்ள வருகிறார் என்று சொல்லி அர்த்தம்.
அவரோ பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று.
ஒரு நாள் பாத்தீங்கன்னா அவர் தான் நமக்குள்ள வருகிறார், நீங்க ஏற்றுக்கொள்ள. இது யோவான் பேசின வார்த்தை, இன்னைக்கு கிடையாது, யோவான் பேசின வார்த்தை. நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களுக்குள்ள அவர் காணப்படுவார் என்று சொல்லி அர்த்தம்.